ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய சனியினுடைய வக்ர பெயர்ச்சி பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. பொதுவாகவே நவ கிரகங்கள்ல ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய கிரகம்னா அது சனி கிரகம்தான். இந்த பேரை கேட்டாலே பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர் மட்டும்தாங்க கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை வந்து கொடுப்பாரு. மேலும் இவருக்கு மட்டும்தான் மற்ற எல்லா கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு தனித்துவமான பலம் அப்படிங்கிறது காணப்படும். சொல்லப்போனால் இவர் அடிக்கடி ஒரு இடத்த வந்து மாற்றி அமைத்துக்கக்கூடியவர் கிடையாதுங்க. ஒரு ராசியில் இவர் வந்து சேர்ந்தார் அப்படின்னா சுமார் ரெண்டரை வருஷத்துக்கு அந்த ராசியிலே தான் இருப்பார். ஸோ இரண்டரை ஆண்டு காலங்கள் தங்கியிருந்து பலன்களை கொடுக்கக்கூடிய சனி பகவான் தற்போது வக்ர பயிற்சி வந்து ஏற்படுத்த போறாரு. இந்த வக்ர பயிற்சி துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பத்தின சுவாரஸ்யமான தகவல்களை தான் நம்ம பார்க்க போறோம். அதையெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக இருக்கிற சனி பகவான் ஆயுள்காரகன், தொழில்காரகன், கர்மகாரகன் போன்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படக்கூடியவர். ஏன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் உடைய ஒரு சின்ன நகர்வு கூட ஒரு வாழ்க்கையை வந்து புரட்டி போட்டுடுங்க. அதாவது சனி பகவான் ஒருவரை வாழ வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாரு அப்படின்னா நிச்சயமாக கொடி கட்டி பறக்கிற அளவுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே அவர் ஒருவருக்கு கெடுபலன்களை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாரு அப்படின்னா அதை வந்து யாராலையுமே வந்து தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ரொம்பவே கஷ்டமான சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுத்துடுவார். மேலும் இந்த ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா சனி பகவான் தற்போது வக்ர நிலையை வந்து அடைகிறாரு. வக்ர நிலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பொதுவாகவே ஒரு சில கிரகங்களுக்கு வக்ர நிலை அடையக்கூடிய தன்மை இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானும் அதில் ஒருவர் தான். இப்போ ரெண்டரை வருஷ காலத்தில் பயணித்து வரக்கூடிய சனி பகவான் கும்பராசி, அதாவது தன்னுடைய சொந்த வீடான கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பயணம் செய்துட்டு இருக்காரு. தற்போது ஜூன் முப்பதுல இருந்து வக்ர நிலை அடைய போறாரு. பொதுவாகவே ராசியை பொறுத்து மாற்றங்களானது ஏற்படும். ஒவ்வொரு சில நேரங்களில் நட்சத்திரங்களை பொறுத்து கூட மாறுதலானது ஏற்படும். இப்போ இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா ராசியை மாற்ற போகிறது கிடையாதுங்க. கும்பராசியிலே தான் பயணிக்க போறாரு. ஆனால் நட்சத்திரத்தை மட்டும் மாற்றி அமைக்கிறாரு. பூரட்டாதி நட்சத்திரத்துல இருந்து சதயம் நட்சத்திரத்துக்கு வந்து இப்போ மாற போறாரு. கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்கள் வந்து சனி பகவான் வக்ர நிலையில தான் வந்து பயணிக்க போறாரு. இந்த ஒரு காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்கு கொடுக்க போறாரு அப்படின்றத தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் என்னெல்லாம் செய்ய போகிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய ஆவல் எல்லாருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை துலாம் ராசி ஆகிய அன்பர்களை உங்களுக்கும் அந்த ஆர்வம் இருக்குன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் வியாபாரம், தொழில் போன்ற விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைக்குங்க.
சொல்லப்போனால் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், கேட்ட இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். மேலும் ஒரு சிலர் வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். இருப்பினும் கூட இந்த டைமில் அரசியலில் இருக்கக்கூடிய அன்பர்கள் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய பதவிகள் காலியாகக்கூடிய வாய்ப்புகளை தான் அதிகமாக வந்து காணப்படுது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து உங்களுக்கு பலன்களானது மாறுபாடு அடையும். அப்படி பார்த்தோன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு இத்தனை காலமாக உடல் ஆரோக்கியம் சூப்பராக தாங்க இருந்திருக்கும். ஆனால் இனி உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளானது ஏற்பட ஆரம்பிக்கும். வேலையில் புதிய உற்சாகம் உங்களுக்கு பிறக்க ஆரம்பிக்கும். ஸோ வேலை, தொழில் இது போன்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அன்பர்களுக்கு சனியினுடைய வக்ர பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் துலாம் ராசி நேயர்கள் வந்து கவலையே படாதீங்க. உங்களுடைய குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆரோக்கிய விஷயத்தில் தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப அக்கறையாக இருந்து எடுத்துக்கணும். பொருளாதார ரீதியாக இது வரைக்கும் நிலவி வந்த உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளும் சரியாக போகுதுங்க. அதாவது கடன் பிரச்சனையால் சூழ்ந்திருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே கிளியர் ஆகிடும். அடுத்த பதினெட்டு மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையை புதிய உச்சத்தில் வந்து நீங்கள் இருக்க போகிறீங்க. கிட்டத்தட்ட மே மாதம் பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் எல்லாம் இருக்க போகுது. மேலும் நீங்கள் நிறைய சாதனைகளையும் வந்து குவிக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். சொல்லப்போனால் துலாம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷமாகவே ரொம்பவே கடுமையான கஷ்டத்தை வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது இனி உங்களுக்கு அது எல்லாமே வந்து மாறுங்க. உங்களுடைய கடுமையான கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்கள் போகுது. ஏமாற்றம் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது இந்த நேரத்தில். இருந்தாலுமே கூட யோசித்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். தேவையில்லாத ரிஸ்க் எதையும் வந்து இந்த டைமில் எடுக்காதீங்க. அதே போல் யாருக்கும் வந்து வாக்குறுதிகளும் வந்து கொடுக்காதீங்க. உறுதியாக ஒரு வேலையை வந்து பார்க்க முடியாத நிலை இது வரைக்குமே இருந்துட்டு இருந்திருக்கும். ஆனால் இனி அதில் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். உங்களுடைய திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாம் இருந்திருக்கு அப்படின்னா அது எல்லாமே இனி தீர ஆரம்பிக்கும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாத துலாம் ராசி என்பர்களே, இந்த டைமில் உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் ஏற்படுங்க. மேலும் சனியினுடைய பெயர்ச்சி காரணமாக அப்பாவோடு குடும்ப உறவுல நிறைய சிக்கல்களானது ஏற்படலாம். ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல தாங்க அண்ணன் தம்பியினுடைய உறவும். இந்த உறவுகள்லையும் நிறைய சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்பவே கவனமாக நீங்கள் யோசித்து பேசுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் வேண்டாம். உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளானது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமாக தான் இருக்குது. இருந்தாலுமே கூட ஒரு சில பிரச்சனைகள் உங்களை தொடர்ந்து வரும் அப்படிங்கிறதுனால ரொம்பவே கவனமாக இருங்க. இருப்பினுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு சனியினுடைய வக்ர காலங்களில் என்ன மாதிரியான நல்ல ஒரு பலன்களானது கிடைக்க போகுது அப்படின்னா பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு நிலையானது காணப்படும். எவ்வளோ கடன் இருந்தாலுமே எல்லாமே சரியாக போயிடுங்க. அதாவது உங்களுக்கு வேலை, வியாபாரம் இது போன்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் சாதனை படைப்பீங்க. ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், கேட்ட இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். மேலும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பதினெட்டு மாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். உங்கள் வாழ்க்கையே வந்து ஒரு புரட்டி போட போகுதுங்க.
அப்படிப்பட்ட ஒரு டைமிங் வந்து சனி பகவானுடைய வக்ர நிலையில வந்து உங்களுக்கு ஏற்படும். இருந்தாலுமே கூட இந்த நேரத்தில் குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. நல்லா தீர விசாரிக்காமல் எந்த ஒரு முடிவையும் வந்து எடுத்துடாதீங்க. அதாவது சனி பகவான் சரியாக இருந்தார் அப்படின்னா நல்லது தாங்க நடக்கும், நன்றாகவே நடக்கும், நீங்கள் நினைத்ததே நடக்கும் அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்தில் சனி பகவான் உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை பொறுத்து பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. கிட்டத்தட்ட துலாம் ராசி என்பர்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் போக்கி கொடுக்க போறாரு. சொல்லப்போனால் நீங்கள் பார்க்க முடியாத ஒரு நிலையை வந்து இந்த டைமில் வந்து அடைய போறீங்க. இது வரைக்குமே இப்படி ஒரு நிலைக்கு நம்ம போவோமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை உங்களுக்கு ஏற்பட போகுது. கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு எதிர்காலத்திற்கு உங்களுக்கு உதவியாகவே இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை தான் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு. மொத்தத்தில் சனியினுடைய வக்ர பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி என்பர்களுக்கு எல்லா வகையிலுமே வந்து நல்லது தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா வேலைப்பளு அதிகமாக இருக்குங்கிறதுனால ஆரோக்கியத்தில் மீது அக்கறை செலுத்த முடியாமல் போகலாம். கவலைப்படாதீங்க. எவ்வளோ பெரிய கடனில் நீங்கள் சூழ்ந்திருந்தாலுமே கூட இது எல்லாமே வந்து நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம். இனி உங்களுக்கு அதை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் ரிலாக்ஸாகவே இருக்கலாம். பொருளாதார ரீதியாக பணம் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இருந்தாலுமே கூட தேவையில்லாத ஒரு பண செலவுகளை மட்டும் செய்யாதீங்க. எதிர்காலத்திற்காக கொஞ்சமாவது சேமித்து வைங்க. அதே போல் வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்குங்க. அதாவது இது வரைக்குமே நீங்கள் இழந்த அனைத்து விதமான சந்தோஷமான சூழ்நிலைகளையும் இனி அந்த அனுபவிக்க போறீங்க. குடும்பத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. கணவன் மனைவிக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலுமே அது எல்லாமே தீரப்போகுதுங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் இது வரைக்கும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் அது நடக்கும். திருமணமாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் இப்படி எந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அது உங்களுக்கு இனி கிடைக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம் உங்கள் கைக்கு வந்து வரப்போகுதுங்க. அதனால் சனியினுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டங்களில் முடிந்த அளவுக்கு சனி பகவானை வந்து வழிபாடு செய்துக்கோங்க. உங்களால் ரெகுலராக போக முடியல அப்படின்னாலுமே கூட பரவாயில்ல, கண்டிப்பாக சனிக்கிழமையில மட்டுமாவது சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துக்கோங்க. முடிந்தால் உங்கள் வீட்டில் காகத்திற்கு அன்னம் வைங்க. இதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு உங்கள் கைகளால் அன்னதானம் செய்தது ரொம்பவே சிறப்பானது. உங்களால் என்ன முடியுமோ அதை தான தர்மம் செய்யுங்க. அதாவது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வினைகளுக்கும் பலன்களை வந்து இப்போ வந்து அடைய போகிறீங்க. ஸோ தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் செய்திருக்கக்கூடிய தர்மங்கள் உங்களை வந்து இப்போ வந்து தலை தூக்கி நிறுத்த போகுதுங்க. இது வரைக்கும் உங்களுடைய மதிப்பு மரியாதை இல்லாமல் ஒரு திண்டாட்ட நிலையில் இருந்திருக்கக்கூடியவர்களாக கூட நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்டவர்களாக இருந்தாலுமே இந்த ஒரு நிலை உங்களை நல்லா மாற்றியமைக்கும். சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய கௌரவத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. அது எல்லாமே நீங்கள் ஏற்கனவே செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களை பொறுத்து தாங்க ஏற்பட போகுது. அப்படி ஒருவேளை நீங்கள் நல்ல விஷயங்களை எல்லாம் செய்திருக்கீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு பொற்காலம்தான். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய வக்ர பெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் உங்களுக்கு இந்த தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி அப்படின்ற இந்த ஒரு தாரக மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.